ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னாக்கா comment show. So welcome to comment show. Tamil Nadu துணை முதலமைச்சராக திரு udhayanidhistalin அவர்கள் நேற்று நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதை பற்றி கருத்து கூறியிருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழிசை சவுந்தரராஜன். அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அரசியலில் தவறான முன்னுதாரணம் யார் சொல்லியிருக்காங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன். தந்தை முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர் என்றால் இங்கு எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? ஜனநாயக வழிமுறை என்று சொல்ல முடியாது. முடியாட்சியை நோக்கி திமுக எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. தமிழக அரசியல் தவறான முன்னுதாரணம். இதுதான் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் திரு udhayanidhistalin அவர்களை துணை முதலமைச்சராக நியமித்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சொன்ன கருத்து. இந்த உங்களுடைய கருத்தை தஞ்சாவூர் கோயிலில் போய் அதை கல்வெட்டாக செதுக்கி வச்சுட்டு பக்கத்திலே உட்காந்துட்டீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்குமா என்ற ரீதியில் வாழ்த்த வயதின்றி பயிற்சி செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு அரசியல் பார்வையாளர்கள். அவர்களுடைய கமெண்ட்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ நாம் நான் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, இந்த தமிழிசை சவுந்தரராஜன் மட்டும் திரு குமரி அனந்தன் அவர்களுடைய மகளாக இல்லாமல் சாதாரண தமிழிசை சவுந்தரராஜனாக இருந்திருந்தால் இந்த உயரத்தை எட்டியிருக்க முடியுமா? இரண்டு மாநிலங்களுக்கு கவர்னராக இருந்திருக்காங்க. அப்புறம் எத்தனை தடவை தேர்தல் தோல் போட்டியிட்டு தோல்வி அடைந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் அவருக்கு சீட்டு வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட உயரத்தை இவர் அடைவதற்கு காரணம் என்ன? திரு குமரி அனந்தனுடைய மகன் என்ற ஒரே காரணத்தினால்தான். அப்படி பார்த்தாக்கா இவங்க கூட அரசியல் வாரிசு தான். ஓகே, அப்புறம் வாரிசுகள் வந்து மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றால் மட்டுமே அவர்கள் முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராக ஆக முடியும். ஏதோ முதலமைச்சருடைய பையனா அந்த ஒரே காரணத்துக்கு யாரை வேணாலும் கொண்டு வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட முடியாது. அவர்களுக்கு மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியம். அந்த அடிப்படையில் திரு முதலம் திரு udhayanidhistalin அவர்கள் பெரும்பான்மை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் காலியாச்சு காலியாக்கி அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால் அவர் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு தலைவராகத்தான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழன்று திமுகவுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இப்பொழுது அந்த பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. ஓகேயா, இப்போ பாருங்க, திரு ராஜு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருவரும் இந்தியர்கள், இந்திய குடிமகன் அனைவருக்கும் அரசியல் செய்வதற்கு உரிமை உண்டு. வாரிசு என்பதற்காக அரசியலுக்கு வரக்கூடாது என்று சொல்ல முடியாது. வெறும் வாரிசு என்பதால் மட்டுமே அரசியல் வெற்றி பெற முடியாது.
நிலைத்துவிட முடியாது. எல்லா அரசியல் வாரிசுகளும் அரசியலில் வெற்றி பெற்று விடுவதில்லை. இருவருக்கும் மக்கள் அரசியல் அங்கீகாரம் கொடுத்துள்ளார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். கட்சியின் மூத்த தலைவர்கள், தொண்டர்கள், மக்கள் ஆதரவு இருந்தால் மட்டுமே சாத்தியப்படும். மக்கள் ஆதரவு தந்தால் ஊழல் வழக்கில், கொலை வழக்கில் சிறை தண்டனை பெற்றவர் கூட நாட்டின் உயர் அமைச்சர் பொறுப்புக்கு வர முடியும் வந்திருக்கிறார்கள். இப்படியான தண்டனை பெற்றவர்கள் இந்த இருவரும். இந்திய கிரிக்கெட் வாரிய தலைவராக இருந்த இருக்க கிரிக்கெட்டில் சிறந்த வீரராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்கிய அரசியல் கட்சி தலைவரின் வாரிசு என்ற தகுதி மட்டுமே போதுமானதாக உள்ளது. எந்த கட்சியில் வாரிசு இல்லை? வாரிசு அரசியலை எதிர்த்து உருவாக்கப்பட்ட எனது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் கட்சி பொறுப்புக்கு வரமாட்டார்கள் என்று சொன்ன பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், நாம் தமிழர் கட்சியில் கூட வாரிசு அரசியல் உள்ளது. இவரது கட்சியில் பாஜகவில் இருக்கின்ற வாரிசுகள் பற்றி மிகப்பெரிய பட்டியலே வந்துள்ளது. வாரிசு இல்லாத அரசியல் கட்சி தலைவர் இருக்கும் நிலையில் மட்டுமே அரசியல் வாரிசு என்பது இருக்காது. அதாவது வாரிசு இல்லாத அரசியல் கட்சி தலைவர் இருக்கும் நிலையில் மட்டுமே அரசியல் வாரிசு என்பது இருக்காது. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் நேரடி வாரிசு இல்லை. அதனால் அவர்களுக்கு பிறகு வாரிசு அரசியல் என்ற பேச்சு எழவில்லை. மதச்சார்பற்ற நாட்டில் ஒரு மதத்தின் சடங்கை வைத்து அனைத்து திட்டங்களையும் தொடங்குவதுதான் ஜனநாயக மீறல். என்ன சொல்றாருனாக்கா, வாரிசு அரசியல் பண்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு மதசார்பற்ற நாட்டில் ஒரு மதத்தின் சடங்கை வைத்து அனைத்து திட்டங்களையும் தொடங்குவதுதான் ஜனநாயக அத்துமீறல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேயா? அப்புறம் மெஹபூப் பாஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பல்லாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அமைச்சராக பொறுப்பேற்று அதில் சிறப்பாக உழைத்து முன்னேறி துணை முதலமைச்சர் முதலமைச்சராவது ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். ஆனால் வார்டு கவுன்சிலராக கூட ஆக முடியாதவர்கள் குறுக்கு வழியில் கேபினட் மினிஸ்டர் ஆகிவிடுவது எந்த விதத்தில் நியாயம்? சரியான கேள்வி தான் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அமுதன் கே ஆர், பாஜக போன்ற விஷ செடிகள் வளர்வதை விட இது பரவாயில்லை என மக்கள் நினைக்கிறார்கள். மக்கள் ஆதரவு இல்லாமல் இது நடக்காது. தமிழகத்தில் மிக அதிக ஓட்டுகளில் ஜெயித்தவர் உதய ஜெயித்தவர்களில் udhayanidhi stalin அவர்கள் ஒருவர். திரு அமுதன் கே ஆர் சொல்லியிருக்காரு. அப்புறம் மாயாண்டி அமுதன், முதல்வர் ஜனநாயக முறையில் சட்டமன்ற உறுப்பினராக மக்களின் அமோக ஆதரவோடு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தானே. துணை முதல்வரும் ஜனநாயக முறையில் சட்டமன்ற உறுப்பினராக மக்களின் அமோக ஆதரவோடு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தானே. இதில் எங்கே ஜனநாயக மீறல் வந்தது? ஜனநாயகத்தால் தோற்கடிக்கப்பட்டவர் பெரும் பொறுப்புக்கு நியமிக்கப்படுவதும் அத்தகையோர் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளின் செயல்பாடுகளை சீர்குலைக்கும் வகையில் செயல்படுவதும் பட்டதும் தான் ஜனநாயகத்துக்கு முற்றிலும் எதிரானது. இது அரசியல் பாலபாடம். இதனை அறிந்தும் அறியாதது போல அரற்றிக் கொண்டிருப்பது அவர்களே அவர்களை அவனுக்கு அவனுக்கு காட்டி கொடுப்பதன்றி வேற என்ன? அதாவது இப்படிலாம் பேசியிருந்தாக்கா அவர்களே அவர்களே மக்களுக்கு காட்டி கொடுத்துருக்குன்றாங்க, மற்றவர்களாம் வந்து எடுத்து சொல்ல வேண்டியது அவங்களே உங்க மக்களுக்கு காட்டி கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேயா? கௌரி சங்கர், udhayanidhi stalin தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, அரசியலில் எந்த உச்சத்தையும் தொட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு திரு கௌரி சங்கர் அவர்கள்.
அப்புறம் ஏபிகே கந்தசாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எவர் ஒருவரும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பசு தங்கராஜ் என்பவர் சொல்லியிருக்காரு, ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துட்டு வந்து எம்பி தேர்தலில் போட்டியிட வந்தீர்களே, அதன ஜனநாயகம்? ஏன் தாங்கள் போட்டியிட்ட தொகுதியில் தங்கள் கட்சியை சேர்ந்த வேறு ஒரு போட்டி போட்டியிட வாய்ப்பு வழங்கி ஜனநாயகத்தை காப்பாற்றியிருக்கலாமே கேட்டிருக்காரு. அப்புறம் மதியழகன் முருகேசன், கணவர் டாக்டர், மனைவி டாக்டர், இப்படி இருப்பதால் சரியாக வைத்தியம் பார்க்காமல் விட்டு விடுவார்களா? மக்களின் விருப்பப்படி துணை முதலமைச்சராக இருக்கிறார் udhayanidhi அவர்கள். பொறாமையின் ஒளி வெளிப்பாடு உங்கள் ஆதங்கம். சர்வேஸ் காலிஸ் my counter Sarvesh Kalisamy counter, அக்காவுக்கு உடம்பெல்லாம் எரியுது, ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனந்தி பாலன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, தன் இருப்பை காட்டிக்கொள்ள அக்கா பேசுகிறார், வேறு ஒன்றுமில்லை. தளபதி தியாகு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களிடம் தொடர்ந்து செருப்படி வாங்கும் நீ ஆளுநராகலாம், மக்களை சந்தித்து மக்களின் ஓட்டு வாங்கி அவர்களின் ஆசி பெற்ற எங்கள் அண்ணன் துணை முதலமைச்சராக வரக்கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்டார். அவரு திமுக தொண்டர் போல இருக்கு. அப்புறம் ரவிசேகர் பொன்னுரங்கன் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தந்தை குமரி அனந்தனால் சிபாரிசு செய்யப்பட்டு அன்றைய முதல்வர் கலைஞரால் சீட்டு ஒதுக்கப்பட்ட சிபாரிசு இடம்தான் தமிழிசை படித்தது. அன்றும் நீட் நீட் பரீட்சை இருந்திருந்தால் தமிழிசை என்றுமே டாக்டராக இருக்க முடியாது. தந்தை ஒரு சுதந்திர போராட்ட வீரர், காந்தி பெயரில் தனி கட்சி கண்டவர். அவருக்கு பிறந்த இந்த தலைவிரி பிசாசு இருப்பது காந்தியை சுட்ட கட்சியிடம். பேசுவதற்கு அருகதையற்ற நாதாரி. இவரது பேச்சில் பொறாமையும் வன்மையும் தெரிகிறது. அப்புறம் நான் மருதமுத்து என்பவர் கருத்து சொல்லியிருக்காரு, அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் உங்கள் சுயமரியாதை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். தேர்தலில் நிற்காத நிர்மலா அவர்கள் நிதியமைச்சராகிவிட்டார், நீங்களோ கவர்னர் பதவி ராஜினாமா செய்துவிட்டு நடுத்தெருவில் நிற்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்கும் சேர்ந்துதான் திராவிட இயக்கம் போராடுகிறது. ஆமா. அப்புறம் சுப்பையா புது ராஜாமணி அவர் சொல்லியிருக்காரு, தவறான முன்னுதாரணத்திற்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் பாஜகவில் உள்ளது. தமிழிசைக்கு அதெல்லாம் தெரியாது. தெரிந்தாலும் அனைத்து துவாரங்களையும் மூடி மௌனமாக ஒரு முட்டாள் அடிமையாக கடந்து முட்டு கொடுக்க வேண்டும். இதுதான் அங்கு உள்ள நிலை. முதலில் தான் வசிக்கும் வீட்டை சுத்தமாக பராமரித்து வாழ கற்று கற்றுக்கொள்ளுங்கள் தமிழிசை. அதை வந்து தமிழிசைங்கிறது டொமிலிசைன்னு சொல்லியிருக்காரு, நம்ம தமிழிசைன்னு சொல்லுவோம். அப்புறம் காசிப் ரஸ்வி அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, உங்களுடைய தந்தை குமரி அனந்தன் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவர், எம்பியாக பதவி வகித்தவர். சித்தப்பா வசந்தகுமார் எம்பியாக இருந்தவர். இப்போது அவர் மகன் எம்பி. இப்போது நீங்கள், இது எப்படி? இதுவும் வாரிசு அரசியல் தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் சுவாமிநாதன் பூவண்ணன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக பண்ற அநியாயத்தை விட இதெல்லாம் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மோகன்ராஜ் செருதூர் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, திமுக ஒரு விதத்தில் பரவாயில்லை, அவர்கள் மக்களின் முன் எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு மக்கள் வெற்றி பெற செய்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், உயர்ந்த பதவி வகிக்கிறார்கள். ஆனால் பாஜகவில் தேர்தல் நிற்க மாட்டார்கள் என்றாலும் தோல்வியை தழுவிய பிறகும் மன்னராட்சி போல இவர் நிதியமைச்சர், இவர் மத்திய இணையமைச்சர் என்று அவர்கள் முடிசூடிக் கொள்ளவில்லையா? அதெல்லாம் என்ன மக்களாட்சியா இல்ல மன்னராட்சியா? நீங்கள் பேசாதீர்கள், அதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேகர் குரு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சங்கிகள் கதறல் அதிகமாக உள்ளது. அதாவது udhayanidhi Stalin அவர்கள் மூலம் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதை எதிர்த்து சங்கிகளுடைய கதறல் அதிகமாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. பிரபஞ்ச உயிர்நிலை என்ற ஒரு ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த தமிழக மக்களின் மனங்கள் உதய அண்ணாவின் தலைமையேற்க ஆவலுடன் காத்திருக்கிறது. மீண்டும் நீங்கள் ஒரு அண்ணாவின் ஆளுமையை காணலாம். பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்றாரு. அந்த எதிர்பார்ப்பை udhayanidhi அவர்கள் நிறைவேற்றுவாங்கன்னு நம்புகிறோம். ஜெயசீலன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இது திமுக கட்சி விவகாரம், யாருக்கு எந்த பொறுப்பு தருவது என்பது சம்பந்தப்பட்ட முதலமைச்சர் முடிவு செய்வது. தேர்தல் போட்டியிடாமல் ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு அளிப்பது பிரதமர் சம்பந்தப்பட்டது என்பது போல்தான் இதுவும். உன்னை யாராவது கருத்து கேட்டார்களா? முந்திக் கொண்டு நீங்கள் குறைந்தபட்ச சட்டமன்ற எதிர்கட்சி கூட இல்லை. நியமன பதவி பெறுபவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் போல் உள்ளது. ஜெயக்குமார் குழந்தைவேல் அக்கா, எதுக்கு இந்த பேச்சு? தேர்தல் நிற்காமல் மக்களை சந்திக்காமல் இந்தியாவின் முக்கிய பொறுப்பாக உள்ள இந்திய அமைச்சர் என்ற ஒரு பதவியை நிர்மலா சீதாராமன் பெறலாம். அதெல்லாம் சரி, இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியை பெற்றால் உங்களுக்கு பிரச்சனை. கேட்டால் வாரிசு என்பீர்கள். உங்கள் கட்சியில் இல்லாத வாரிசுகளா? ஒன்று யோசியுங்கள். ஜெயலலிதாவுக்கு ஒரு வாரிசு இருந்திருந்தால் அவர் இறந்த பின்னர் அங்கு என்ன நடந்திருக்கும் சொல்லுங்கள். புரட்சித் தலைவன் புதல்வனே வருக என்று அதிமுக அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இதுதானே நிஜம், யதார்த்தம்? ஜெயக்குமார் குழந்தைவேல் கேட்டிருக்காரு. ஓகே, இன்னும் இதே மாதிரி கருத்துக்கள் அதிகமாக வந்திருக்கு. இதோட நிப்பாட்டிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்எஸ்பி தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு கமெண்ட் ஷோவில் சந்திப்போம். பாய், சி யூ.